Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள டி.என். பாளையம் பகுதியில் பெரியம்மை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள கால்நடைகளுக்கு சிகிச்சை வழங்குவதற்காக மாவட்ட மருத்துவக் குழுவினர் வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்ட பின் கிராம அளவில் பணியாற்றும் உதவி மருத்துவர்களுக்கு நோயினை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்கிச் சென்றனர். ஈரோடு மாவட்டம் அருகே உள்ள டி.என். பாளையம், பங்களாபுதூர் மற்றும் கொங்கர்பாளையம், புஞ்சை துறையம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக நாட்டின மாடுகளையும் ஜெர்சி இன மாடுகளையும் அதிக அளவில் வளர்த்து அதன் மூலம் கிடைக்கப்பெறும் பாலினை கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2 மாதங்களாக இந்த பகுதிகளில் வளர்க்கப்படும் கால்நடைகளுக்கு LSD எனப்படும் பெரியம்மை நோய் பரவியதன் காரணமாக பல நாட்டின மற்றும் ஜெர்சி இன மாடுகளும் கன்றுகளும் நோய் பாதிப்பிலிருந்து மீள முடியாமல் இறந்து போனதாலும் இந்த நோயினை கட்டுப்படுத்த போதிய தடுப்பு மருந்துகள் இல்லாத காரணத்தினாலும் கால்நடைகள் இறந்து போகும் நிலையினை தடுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வட்டார மருத்துவர்களிடம் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இதனையடுத்து விவசாயிகளின் வேண்டுகோளிற்கிணங்க பங்களாபுதூர் மற்றும் டி.என். பாளையம் பகுதிக்கு வந்திருந்த ஈரோடு கால்நடை புலனாய்வு பிரிவு துணை இயக்குநர் கண்ணன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் பெரியம்மை நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளை அதன் இருப்பிடத்திற்கே சென்று நேரில் பார்வையிட்ட பின் தாக்குதலுக்கு உள்ளான மாடுகள் மற்றும் கன்றுகளுக்கு நோயினை கட்டுப்படுத்த எவ்வாறு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற ஆலோசனைகளை உதவி மருத்துவர்களுக்கு வழங்கியதைத் தொடர்ந்து நோயினால் பாதிக்கப்பட்ட காயமடைந்துள்ள கால்நடைகளின் திசுக்களையும் இரத்த மாதிரிகளையும் சேகரித்து அதனை பரிசோதனை செய்வதற்காக மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். இந்த ஆய்வின் போது பங்களாபுதூர் வட்டார கால்நடை மருத்துவர் பகவதி மற்றும் சென்னியங்கிரி சந்தோஷ் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் உடன் இருந்தனர்.